இந்த rapido பைக் taxi க்கும் ஆட்டோக்காரங்களுக்கும் அடிக்கடி முட்டிக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்பெல்லாம் rapido ஓட்டுநருக்கும் Auto ஓட்டுநருக்கும் மோதல் அப்படின்னு நியூஸ் வருதோ அப்போல்லாம் சண்டையை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது Auto ஓட்டுநராக தான் இருக்காங்க. கையில் ஃபோனோட பைக்கில் யாரையாவது பிக்கப் பண்ண போனால் அவனை பிடிச்சி விசாரிக்கிறதும், ஃபோனை பிடுங்கி செக் பண்ணுறதும், சாவியை பிடுங்கி வச்சுக்கிறதும் இப்படி தேவையில்லாத இஷ்யூவை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நியாயப்படுத்துறதுக்கு அவங்க சில காரணங்கள் சொல்கிறாங்க.
பெரும் பிரச்சனை ஆகி நாலு பேர் பிடிச்சி கொடுத்துருவோம். இந்த பேர் பாரு, rapido ஓட்டக்கூடாது தடை பண்ணி தெரியாதா உங்களுக்கு?
என்ன தப்புண்ணா பண்ணாங்க? என்ன புரியல எனக்கு. புரியல எனக்கு.
rapido ஓட்டக்கூடாது தடை பண்ணி தெரியாதா உங்களுக்கு?
ரேபிடோலாம் ஓட்டக்கூடாது, அதை தடை பண்ணிட்டாங்க தெரியாதா உனக்கு அப்படின்னு போஸ்டிங் கொடுக்காத போலீஸ் மாதிரி கிளம்பி வந்துட்டாங்க சட்டத்தை காப்பாற்ற. rapido ஒன்றும் தமிழ்நாட்டில் தடையெல்லாம் பண்ணல, அதை சட்டப்பூர்வமாக தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே சட்ட விரோதமாக இருந்தாலும் அவங்கள நடு ரோட்டில் வச்சு சாவியை பிடுங்கிறதுக்கு எந்த சட்டத்தில் இடம் கொடுத்துருக்காங்க? அட வண்டி சாவியை பிடுங்கினது கூட பரவாயில்லைங்க. கோயம்புத்தூரில் ஒரு லா student டை rapido ஓட்டுனதுக்காக அவனை கெட்ட வார்த்தையில் திட்டி வண்டியை பிடுங்கி அவனை கீழே தள்ளி விட்டு அதை ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு அவனை எந்த ஏரியாவில் பார்த்தாலும் அடிக்க சொல்லியிருக்காங்க.
rapido ஓட்டிட்டே இங்கெல்லாம் இது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இனி வேற மாதிரி ஆகி போயிடும். வீடியோ ரெக்கார்டு பண்ணாலும் எவன்கிட்ட போய் காட்டினாலும் இங்க நாங்க ஒன்னும் பயப்பட துறை அமைச்சரே ஒரு புடுங்க முடியாது. போ.
சென்னையில் சவாரி ஏற்ற போன பையனோட வண்டி மேலே ஏறி உட்காந்து அவனோட டாக்குமெண்ட்லாம் கேட்டு அலப்பறை பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. புது வண்டினா
நீ புது வண்டி தான் நண்பா, நான் இது வச்சுக்கினேன். எப்படி நீ ஓன் யூஸ்ல ஓன் யூஸ்ல எப்படி நீ சவாரி எடுப்ப நீ?
இதெல்லாம் சரியில்லை.
எனக்கு அந்த பையன் மேலே தான் ஒரு கோபம். ஏன்னா ஃபஸ்ட்டு கீரை போட்டு கிளச்சை விட்டுருந்தா இந்நேரம் பல்பு உடஞ்சிருக்கும். வண்டியோட பல்பை சொன்னேன். இந்த அளவுக்கு அலப்பறை பண்ணுறதுக்கு சட்டம் இடம் கொடுத்துருக்கான்னு இல்லை இல்லை சிக்கிற சேட்டையெல்லாம் செஞ்சுப்புட்டு அதுக்கு சிம்பதி கிரியேட் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டோரி சொல்கிறாங்க.
அவன்கிட்ட இருபது ரூபா முப்பது ரூபா வாங்கிட்டு போகிறான். நான் நாற்பது ரூபா போகிற இடத்துல அவன் பத்து ரூபாய்க்கு போகிறான்.
இவங்க நாற்பது ரூபா போகிற இடத்துல இவங்க வெறும் இருபது ரூபா பத்து ரூபா வாங்கிட்டு ஓட்டுறதால இவங்க தொழில் பாதிக்குதாமா. அதாவது ரேபிடோவில் ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா வாங்குறாங்க, ஒரு ஆளை தான் கொண்டு போக முடியும். ஆட்டோவில் மூணு பேரை கொண்டு போகலாம். அப்படின்னா இவங்களை விட மூணு மடங்கு சம்பாதிக்கிறாங்கல்ல, அப்புறம் ஏன் அந்த பிரச்சனை வருது? ரேபிடோவில் ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை, ஆட்டோவில் ரேட்டு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் பிரச்சனை. சென்டரில் இருந்து நாங்கள் இருக்கிற ரூமுக்கு கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் தான். rapido புக் பண்ணால் ஐம்பது ரூபா தான். இதே ஆட்டோவாக இருந்தால் நூற்றம்பது ரூபா வாங்குறாங்க. அன்டைமாக இருந்தால் இரநூறுபா முந்நூறுரூவா வாங்குறாங்க. இதில் ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி ஒன்று இருக்குது. நீங்கள் ஊருக்கு புதுசாக இருந்தால் மூணு கிலோமீட்டரை முந்நூறு கிலோமீட்டர் மாதிரி உங்ககிட்ட பில்டப் பண்ணி உங்ககிட்ட எவ்வளோ வசூல் பண்ண முடியுமோ அவ்வளோ வசூல் பண்ணிடுவாங்க. இப்படி மக்கள்கிட்ட கொள்ளையடிச்சா அவன் அடுத்த ஆப்ஷன் தேடி போக தானே செய்வான். நீங்கள் நியாயமான முறையில் மீட்டர் போட்டு வண்டி ஓட்டினா நாங்கள் ஏன் rapido, ஓலா, ஊபர்னு அந்த பக்கம் போக போகிறோம்? இப்போ கூட நியாயமான முறையில் வண்டி ஓட்டாமல் எங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷனான ரேபிடோவை க்ளோஸ் பண்ணி எங்களை எப்படி கார்னர் பண்ணி கொள்ளையடிக்கலான்னு தான் யோசிக்கிறீங்க. தமிழ்நாட்டில் காமராஜருக்கு அப்புறம் அதிக பேரை படிக்க வைக்கிறது இந்த rapido தான். எத்தனை பேர் பார்ட் டைமில் வண்டி ஓட்டி அதில் வர காசை வச்சு காலேஜ் படிக்கிறாங்க தெரியுமா? ரேபிடோவில் போகணுமா கூடாதான்னு கஸ்டமரான நாங்கள் தான் முடிவு பண்ணணும். அப்படி பேசுறதா இருந்தால் எங்ககிட்ட பேசுங்க பார்ப்போம். rapido வந்ததால் Auto பிஸ்னஸ் பாதிக்கல அப்படின்னு நான் சொல்ல வரல, மேபி பாதிச்சிருக்கலாம். எப்படி ஒரு காலத்தில் taxi காலி பண்ணிட்டு Auto வந்ததோ அந்த மாதிரி இப்போ rapido வந்திருக்கு. அதனால் காலத்துக்கு ஏற்றபடி எப்படி அப்டேட் பண்ணிக்கணும்னு நீங்கள் யோசிக்கணுமே தவிர வன்முறை எதுக்குமே தீர்வாகாது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?